அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோவில் டெய்லி லைஃப்பில் தேவைப்படுற மாதிரியான kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி கிச்சன் டிப்ஸ் அண்ட் ரெசிபீஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம பர்னர் அப்படியே ஓப்பன் பண்ணிகிட்டே வச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுப்பு வந்து சீக்கிரமாக எரியாது. நம்ம உடனே க்ளீன் பண்ணிவிட்டு பற்ற வைக்கிறோம் அப்படின்னா எரியாமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி டைமில் நம்ம பற்ற வச்சாலுமே கேஸ் வந்து அதிகமாக நமக்கு வந்து செலவாகும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கிண்ணம் வச்சு அதை வந்து மூடி வச்சுருங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து தவிர்க்கலாம். கிண்ணத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து தேங்காய் ஓடு இருக்குல்ல, கொட்டாங்குச்சி இருக்குல்ல, அது கூட நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி விடும்போது அதில் தண்ணி படாது. ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான டிப்பு, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி டைலரிங் டேப், இன்ச் டேப் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த பாக்ஸில் போட்டு வச்சாலுமே வந்து கலைஞ்சு போயிடும். அது பிரிஞ்சிட்டு நூல் கூடலாம் மிக்ஸ் ஆகி நமக்கு வந்து எடுக்கிறது வந்து சிரமமாக இருக்கும். இது எப்படி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்றதான் அந்த டிப்பில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம எப்பயும் போல் இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். நீட்டாக கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம லாக் பண்ணி வச்சிடலாம். ரப்பர் பேண்ட் போட்டு வைக்கும்போது உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும். ரப்பர் பேண்டு ஒரு நல்லா ரெண்டு சுற்றி சுற்றிட்டு இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா அப்படியே இருக்கும். நமக்கு எப்போ எடுக்கிறோமோ அப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு டிப் பார்த்திங்கன்னா இந்த ரப்பர் பேண்டுக்கு பதிலாக நம்ம யூஸ் பண்ணுற ஷார்ப்னரோட மேலே இருக்கும் கவர், அதை எடுத்துக்கோங்க. இந்த ஷார்ப்னரோட மேலே கவர் இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இன்ச் டேப்பை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதுவுமே நமக்கு வந்து ரப்பர் பேண்ட் மாதிரியே கரெக்டாக இருக்கும். அது பார்க்கவும் நீட்டாகவும் இருக்கும். இந்த டிப் ரெண்டுமே டைலரிங் மிஷின் வச்சுருக்கவங்களுக்கு தெரிஞ்சது தான். பிகினர்ஸ்க்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம லெமன்லாம் பாதி பிழிஞ்சிட்டு அது அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா மேலே இருக்க தோல் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி சுருங்கி போயிட்டு ப்ரௌன் கலரில் மாறிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த சிம்பிளான டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நான் அந்த டிப்பில் வந்து சொல்லியிருப்பேன், மூடி வச்சுட்டு அது உள்ளே க்ளோஸ் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போட சொல்லியிருப்பேன். அதுக்கு பதிலாக நீங்கள் லெமனோட இந்த மாதிரி தோல், நம்ம எந்த லெமனை கட் பண்ணமோ அதோட பாதி லெமனோட பிழிஞ்சிட்டு வச்சுருப்போம் இல்லையா, அதை அப்படியே மூடியாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி மூடி போட்டு அப்படியேவும் வச்சிடலாம். இல்லை நீங்கள் இன்னுமே சேஃப்டி பண்ணணும் அப்படின்னா ரப்பர் பேண்ட் போட்டுட்டு டைட் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு வந்து அந்த மாதிரி காஞ்சி போகாமல் நல்லாவே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் லெமனு. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான டிப்பு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பிரியாணி பாக்ஸ்லாம் நம்ம வீட்டில் நிறையா வச்சுருப்போம். யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு இதுக்கு இந்த மாதிரி ஒரு டீ கப் தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு மூணு பாக்ஸ் வந்து வைக்கலாம், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வந்து வச்சுக்கலாம். கிளிப்பு, ரப்பர் பேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பாக்ஸ் தனித்தனியாக போட்டு வைக்காமல் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸ் வந்து இதில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுக்கிறதுக்கு வந்து சிரமம் இல்லாமல் இருக்கும். ஸ்கூல் போகிற குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி கிளிப்ஸு, ரப்பர் பேண்டு தனியாக போட்டு வச்சுக்கலாம். இல்லை அந்த மாதிரி கிளச்சஸ் கூட அதில் போட்டு வச்சுக்கலாம். கிளிப்ஸ் மட்டும்தான் போடணும் அப்படின்னு இல்லை, இதில் வந்து நம்ம ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின்ஸ் வந்து தனித்தனியாக பிரித்து போட்டு வைக்கிறதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள்லையோ இல்லை கிச்சன்லேயோ நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காயின்ஸ் போடுறதுக்கு இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பொருள் ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு வந்து இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம அரிசி பையெல்லாம் வாங்கும்போது அந்த முடிச்சு பார்த்திங்கன்னா கட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒவ்வொன்றா நம்ம கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை எப்படி சிம்பிளாக ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கட் பண்ணால் அப்படியே பிரிச்சுட்டு வர மாதிரி எப்படி கட் பண்ணணும்னு பார்க்கலாம். இந்த எண்டில் வந்து நல்லா டைட்டாக நாட் போட்டிருப்பாங்க பாருங்கள். அந்த சைடு காமிச்சேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு எண்டில் மட்டும் முடிச்சு போட்டிருப்பாங்க. அதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் பின்னாடி பிடிச்சி இந்த மாதிரி இழுத்துட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம அப்படியே பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா ஈஸியாக பை வந்து டேமேஜ் ஆகாமல் நமக்கு வந்து ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற வேஸ்ட்டான பொருட்கள் அப்படி பார்த்திங்கன்னா முட்டை தோல், புளி கரைச்சிட்டு அந்த சக்கை, அப்புறமா அழுகி போன தக்காளி, வெங்காயத்தோல், பூண்டு தோல், இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் போடுவோம். அந்த மாதிரி போடாமல் இதை வந்து நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுட்டு தண்ணி சேர்த்து அந்த தண்ணி ஊறினதுக்கப்புறமா அடுத்த நாள் செடியில் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட தென்னை மரத்தில் போடலாம். இந்த மரத்துக்கெலாம் போடும்போது பார்த்திங்கன்னா இது நல்ல உரமாக இருக்கும். முட்டைத்தோல்லாம் நல்ல உரமாக இருக்கும். அதே மாதிரி ரோஜா செடிக்குமே நீங்கள் இந்த முட்டைத்தோல், வெங்காயம், தக்காளி இதெல்லாமே போடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். செடியும் நல்லா வளரும், பூவும் நல்லா பூக்கும். அடுத்து ஒரு லெஃப்ட் ஓவர் வச்சு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லைனா snacks உக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு நான் இட்லியை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிறேன் எண்ணெயில். உங்களுக்கு எந்த அளவுக்கு இட்லி இருக்கோ அதை நீங்கள் அப்படியே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்தாலே போதும். இது அப்படியே சாப்பிட்லாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். லைட்டாக ஒரு சாஸோ மயோனைஸோ தொட்டு சாப்பிடும்போது அப்படியே சாப்பிட்லாம். snacks உக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. நீங்கள் எந்த மசாலாவும் போட வேணாம். அப்படியே இந்த இட்லியை வந்துட்டு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும்.
இப்போ இதை வச்சு நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இட்லி நிறையா எடுத்துருக்கிறதுனால ஒரு நாலுலேருந்து அஞ்சு வெங்காயம், சின்னதாக இருக்கிறதுனால அஞ்சு வெங்காயம் எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்க போகிறேன். இந்த சாப்பர் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஹேண்ட் சாப்பர் தான். நம்ம இந்த மாதிரி உள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி அழுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து சாப் பண்ணி கொடுத்துரும். இந்த சாப்பர் பார்த்திங்கன்னா நான் நியர்பை ஷாப்பில் தான் வாங்கினேன். ஆன்லைன்லையுமே உங்களுக்கு கிடைக்கிது. இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதனால உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க. நம்ம மார்னிங் டைமில் ஹரிபரியாக சமைக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த வெங்காயம் தக்காளி வெட்டுறதே உங்களுக்கு பெரிய டாஸ்க்காக இருக்கும் இல்லையா? அதுக்காக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால ஒரு டிப் மாதிரி இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் அதில் சாப் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ ஃபைனாக நமக்கு சாப் பண்ணுதுன்னு. ஆம்லேட்லாம் போடுறோம் அப்படின்னா உங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம் போட்டு ஆம்லேட் போடு போட்டிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்ல. இப்போ காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபைனாக இருக்குன்னு. இப்போ ஒரு வாணலில் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்பலாம் ப்ரௌனிஷாக ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், கண்ணாடி பதம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஃபைனாக சாப் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி மட்டும் போதும். தக்காளி சேர்த்துட்டு நல்லா அது மேஷ் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். நமக்கு வெங்காயம் தக்காளியுமே நல்லா வதங்கி வர்றதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு பாதி குடமிளகா கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே வதக்கி விட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் வந்து சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ கெச்சப் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். இதில் சேம் அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் அதையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இதுவுமே ஒரு ஒரு நிமிஷம் போல் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அந்த சோயா சாஸ் டொமேட்டோ கெச்சப்லாம் எடுத்தோம் இல்லையா, அந்த கப்பில் தண்ணி ஊற்றி ஒரு கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது அப்படியே வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும்.
தளபதிலாம் வர பாஷாவே வரல.
நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இட்லி சேர்த்துக்கலாம். இட்லி சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா மசாலா வந்து பெரட்டி விட்டுருங்க. எல்லா இட்லிலையும் மசாலா வந்து படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மசாலாவோட சாறு எல்லாமே அந்த இட்லியில் இறங்கி நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான மசாலா இட்லி, ஃப்ரைட் இட்லி, நீங்கள் எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் கரம் மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்கோம். கரம் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இந்த மாதிரி சேர்த்து கூட மசாலா இட்லியாக ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வேணும்னா ஃபைனலாக இதில் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன், அதுக்கப்புறமா மல்லித்தழை இந்த மாதிரி கூட சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சக்கரை பொங்கல்லாம் செய்யும்போது வெறும் தண்ணி நீங்கள் செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டம்ளர், அதாவது அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்க்குறோம் அப்படின்னா அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா கெட்டியான பால் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா சக்கரை பொங்கலோட வந்து நல்லா டேஸ்ட்டாக குழைவாக கிடைக்கும். நீங்கள் நார்மலாக தண்ணியில் சேர்த்து பண்ணுற சக்கரை பொங்கலுக்கும் இந்த மாதிரி பால் சேர்த்து பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் இந்த கிளாஸில் தான் தண்ணி எடுத்திருந்தேன். அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா திக்கான பால் எடுத்திருக்கேன். நீங்கள் காய்ச்சின பால், தேங்காய் பாலில் கூட பண்ணலாம். நான் வந்து பசும்பால் தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு நாலு விசிலே நல்லா குழஞ்சி வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்ட்டு. சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்ட்டு ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். குக்கரில் எப்படி பண்ணுறது, அதே மாதிரி பாத்திரத்தில் எப்படி பண்ணுறதுன்றதும் இருக்குது. வெண்பொங்கல் ரெசிபியுமே இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க. எந்த டிப்பாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.